ஏ பாண்டியா, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நான் அலையோ அலையோன்னு அலைஞ்சு உன் காதலை சக்சஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். நீ என்னடா கவலையே இல்லாம தேங்காய் உடைச்சு தின்னுக்கிட்டு இருக்க?
அப்போ நந்தினி என்ன யோகின்னு ஒத்துக்கினாளா?
பாத்தியா, என் மேல நம்பிக்கை இல்லையா பாண்டியா? இனிமே அந்த கடவுளே வந்து சொன்னாலும் சரி, நீ கெட்டவன்னு அவன் நம்ப போறதில்ல.
அப்ப நான் கொஞ்சம் தப்புலாம் பண்ணலாம்.
இந்த வார், உன் பிரச்சனையை நான் தீர்த்துட்டேன், என் பிரச்சனையை நீ தீர்த்து வை.
கல்யாண பத்திரிக்கை அடிச்சிடறேன்.
மறுபடியும் உன் பிரச்சனையை பேசுற?
இது ஏன் பிரச்சனை இல்லை, நம்ம பிரச்சனை. இது வரைக்கும் நான் இந்துக்கிட்ட பண்ண எந்த பூச்சாண்டி வேலையும் பழிக்கல. அதனால ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு வச்சிருக்கேன். என்ன ஏதுன்னு கேட்காதீங்க. அவளுக்கும் எனக்கும் கல்யாணம். கல்யாண பத்திரிக்கை அடிங்க.
என்னங்க என்ன இது அநியாயமா இருக்கு? என் பொண்ணு கல்யாண பத்திரிக்கை என்ன கேட்காம அடிச்சா என்ன அர்த்தம்?
அது வந்து கற்பகம். ஏய், இந்த வீட்டுல எல்லாமே கேட்டுதான் நடக்குதா? இந்த மாசம் 13ஆம் தேதி கடைசி முகூர்த்தம்னு ஐயர் சொல்லிட்டாரு. அதான் கையோட கல்யாண பத்திரிக்கை அடிச்சிட்டு வந்துட்டேன். சரிதானே?
இது ஓகே, ஸ்டாம்ப் போட்டாமே அனுப்பலாம்.
எங்கள் கல்யாணம் கலாட்டா கல்யாணம், எங்கள் கல்யாணம் கலாட்டா கல்யாணம்.
டேய்,
டேய்
ஐயா
என்னடா குரங்காட்டம் ஆடுற?
இல்லைங்கய்யா, நீங்க சொன்ன மாதிரியே கோயந்தா கல்யாண மண்டபத்தை பேசி முடிச்சிட்டேன். அவன் 5000 கேட்டான், மடையா 6000 வாங்கிக்க, ஆனா கல்யாண மண்டபத்தை என்ன தவிர வேற யாருக்காவது விட்டு எலும்பை எண்ணிடுவேன்னு சொல்லிட்டேன். இது போக வாழை மரம் ஜோடி 400 ரூபான்னா 500 வாங்கிக்க, ஆனா ரெண்டு பக்கமும் கொத்தும் குலையுமா மப்பும் மந்தாரமா தொங்கணும் கண்டிஷனா சொல்லி போட்டேன்.
மேல
மேலம் தானே அரகர கொசி இருக்காங்கல்ல, நாகசர குரூப்பு வர்ற வல்ல ஒரு டீக்கல் ரெண்டு அப்படியே கையோட கூட்டி வந்தாச்சு.
சரி, அவங்களுக்கு இடம் ஒதுக்குனியா?
ஒதுக்கியாச்சு இல்ல?
ஏப்பா நல்லா வாசிப்பானுங்களா?
அருமையா வாசிப்பாங்க பாருங்க சாமிகளுக்கு.
ஏய் என்னடா சோகமா வச்சுக்கிறானுங்க?
அதானே அட்வான்ஸ் கொடுக்க மறந்து அதுக்குள்ள அவசரப்பட்டாங்க. எப்பா வந்து தர்றப்பா, நல்லா வாசிக்கப்பா.
என்னங்க இதெல்லாம்?
கல்யாணம் வீடுல அதான் களை கட்டுது.
ஆண்டி, ஒரு மாசத்துக்கு குத்தகைக்கு பேசியிருக்கேன். கல்யாணம் நடக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல மேல சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். என்ன சொல்றீங்க?
அப்பா, இங்க என்ன நடக்குது?
இனிமேதான் நடக்க போகுது. ம்.
இந்தா, இத படிச்சு தெரிஞ்சுக்கோ.
பிரிச்சு படிமா.
ஆமா, வந்து புடவையில பாரு. உனக்காக தான் மாப்பிள்ளை எல்லா புடவையும் வாங்கி அனுப்பிச்சிருக்காரு. என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? எது பிடிக்குதோ அதை எடுத்துக்கோமா.
அம்மாவுக்கு பிடிச்சிருந்தா மொத்த புடவையிலையும் ஐயா எடுத்துக்க சொல்லிட்டாரு.
நீ தயங்குறத பார்த்தா உனக்கு எதுவுமே பிடிக்கலையே.
இல்லப்பா, என் மனசு சரியில்லை.
ஒன்றும் அவசரம் இல்லைங்க. நீங்க 6 முறை பார்த்து எடுத்து வச்சீங்கன்னா மீதி புடவை நாளைக்கு வந்து நான் எடுத்துட்டு போயிடுறேன். வரேங்க.
சரிங்க.
என்னம்மா என்னாச்சு? ஏன் அழற?
நான் அவசரப்பட்டுட்டேன்னு நினைக்கிறேன்ப்பா.
என்னம்மா சொல்ற?
எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலப்பா.
கல்யாணம் பிடிக்கலையா? நீ அன்னைக்கு சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே இவ்வளவு ஏற்பாடு பண்ண. இப்ப பிடிக்கலன்னா என்னம்மா அர்த்தம்? உன் மேல ஆசைப்பட்டு மலைச்சாமி வந்து கேட்ட போதெல்லாம் நீ தட்டி கழிச்ச, அவன் அதை பொறுத்துக்கிட்டான். நாமளா வழியை போய் சம்மதம் சொல்லிட்டு இப்ப தட்டி கழிச்சா மலைச்சாமி மனுஷனா இருக்க மாட்டாமா? அதை நம்மளால தாங்கிக்க முடியாது.
என்ன மன்னிச்சிடுங்கப்பா. அம்மா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
ம், என்னம்மா திடீர்னு கோயிலுக்கு?
அது ஒண்ணும் இல்லம்மா, கல்யாணம் நிச்சயம் ஆச்சுன்னா கோயிலுக்கு வரேன்னு வேண்டிக்கிட்டேன். அதான் வரேம்மா.
சரிம்மா.
கல்யாணம் நிச்சயமாயிருச்சுன்னா கோயிலுக்கு வரணும் வேண்டிட்டியா? வர்றேன் இப்போ.
மாப்பிள, நீங்க எங்க கிளம்பிட்டீங்க?
ஒன்றும் இல்லாண்டி, கல்யாணம் நிச்சயமாயிருச்சுன்னா கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடணும்னு வேண்டிக்கிட்டேன், அதான் வரேன்.
போங்க போங்க. ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு தனித்தனியா போறீங்களா? ஆயிரம் தான் இருந்தாலும் என் பொண்ணு ரொம்ப கெட்டிக்காரி.
ஐயோ நீயா?
என் டைரி வேணும்.
ஐயோ போயிட்டாரா? ஐயோ உன் டைரி ஒரு இடத்துல ஒழிச்சு வச்சிருக்கேன், நான் போய் கொண்டு வந்துடுறேன்.
என் டைரி கொடு, எங்க அப்பாவை பார்க்கணும்.
யோ யோ உன் டைரி பழைய டைரியா 93யா? இப்போ புதுசாக 94 தான் வந்துருக்கு, அதை உனக்கு கொண்டாடுறேன்.
எனக்கு என் டைரி தான் வேணும்.
சரி சரி, பெருசு பெருசாக தேன் மிட்டாய் வாங்கி தரேன், நீ இங்கே இரு.
முதல்ல டைரி, ரெண்டாவது அப்பா, மூணாவது தான் தேன் மிட்டாய். எப்படியாவது என் குடும்பத்தை சேர்த்து வை.
பெரிய பிரிஞ்ச நாளை நமது குடும்பம், அதை நான் சேர்த்து வைக்கிறேன், போயா.
என் டைரியை கொடு.
யோ இப்போ நான் டைரியை கொடுத்தாலும் நீ உங்க அப்பாட்ட போய் சேர முடியாது.
ஏன்?
அவர் இப்போ என்னதான் புல்லுன்னு நினைச்சிட்டு இருக்காரு.
அப்ப நானு?
கவலையே படாத, ஒரு 2 நாள் டைம் கொடு. நான் புல்ல நீ தான் புல்லுன்னு பிளேட் திருப்பிடுறேன்.
சரி, நான் உன்னை நம்புறேன். எங்க அப்பாட்ட என்ன சேர்த்து வச்சிரு. ஆமா, எங்கேயோ போகணும், நீ போ.
எங்க போறது? போய் சேர்ந்துட்டா. பட்டணத்துக்கு போகிற மாதிரி வந்து குழப்பிட்டியா? 6 அடி உயரத்துல அறிவியல ஜென்மம். வா.
என்னங்க என்னங்க, நீங்களா சொல்லுங்க, என்ன நடக்குதுங்க?
அதான் எனக்கும் புரியல.
சுந்தரமூர்த்தி, இனிமே எதையும் மறைச்சு பிரயோஜனம் இல்ல. அம்மாடி, நான் இந்த வீட்டுல தங்க வந்த ஓம குச்சியோ ஏம குச்சியோ கிடையவே கிடையாது. Retired military officer major Chandrakant, இவன் என் பையன் பாண்டியன்.
சந்திரகாந்த் இவன் உன் பையனா?
ஆமாண்டா, என் பையன்.
அப்ப இவன் யாரு?
அப்பா, அம்மா சாகிறதுக்கு முன்னாடி உங்க போட்டோவும் டைரியும் கொடுத்து உங்ககிட்ட போய் சேர்ந்துட சொல்லி செத்து போச்சு. நான் தான் அப்பா உங்க பையன்.
என்னங்க இந்த பையன் சொல்றதெல்லாம்?
என்ன மன்னிச்சிடு கற்பகம். நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நான் மிலிட்டரியில இருந்தப்போ எனக்கும் ஒரு பொண்ணுக்கு தொடர்பு இருந்தது. அவளுக்கு பிறந்தவன் தான் இந்த பையன்.
தங்கச்சி.
என்னங்க, முதல்ல அவனை வெளியே போக சொல்லுங்க.
கற்பகம்,
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். அவனை வெளியே போக சொல்றீங்களா இல்ல நான் வெளியே போட்டுமா?
கற்பகம், தப்பு செஞ்சது நான், அவன் என்ன செய்வான்?
இப்ப போக சொல்ல போறீங்களா இல்லையா?
ஆண்டி, அவன் ரொம்ப நல்லவன், அப்பாவி.
டேய்
அப்பா, நானே போயிடுறேன்ப்பா. என்னால உங்களுக்குள்ள எதுக்கு சண்டை? இது வரைக்கும் நானும் அம்மாவும் அனாதையா தான் இருந்தோம். அம்மா செத்ததுக்கு அப்புறம் தான் அப்பா நீங்க இருக்கிறது எனக்கு தெரிஞ்சது. இப்ப அப்பா இருந்தோம் நான் அனாதையா இருந்துட்டு போறேன்ப்பா. நான் வரேன்.
கற்பகம், நான் சொல்றது கேளு.
நான் எதையும் கேட்க தயாரா இல்ல. தயவு செஞ்சு நீங்களும் இங்க இருந்து போயிடுங்க. நான் உங்களை பார்க்க விரும்பல.
ஏய் ஓ
பாண்டி.
சுந்தரமூர்த்தி வா, உட்கார். டேய், பொம்பளைங்கெல்லாம் இதை அவளை ஈஸியா எடுத்துக்க மாட்டாங்க. கன்வின்ஸ் பண்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். கொஞ்சம் பொறுமையா இரு.
டேய் டேய் டேய், எங்க போற?
விடு, நான் எங்கேயாவது போறேன்.
எங்கேயாவது போறியா? இதை முதல்லயே போய் தொலைய வேண்டியதானே, எதுக்கு திரும்பி வந்து என் உயிர் எடுக்கிற?
நான் செத்து போறேன் போ.
செத்து போறியா? ஏய், இந்த செத்து போறேன் செத்து போறேன்னு சொல்றவங்க நான் நம்புறதே இல்லடா. அவனுங்க மத்தவங்க உயிர் எடுப்பாங்களா, அவனுக்கு சாக மாட்டேனுங்க. இப்ப சொல்றேன், நீ செத்து போ.
எனக்கு பயமா இருக்கு.
சாஞ்சி என்ன கொண்டு வந்துடா.
அந்த அம்மாவுக்கு தான் என்ன பிடிக்கலையே.
அந்த அம்மாவுக்கு மட்டுமா? யாருக்கு தான் உன்னை பிடிக்குது?
போ,
ஏய், நீ என்னைக்கு எப்போ எத்தனை மணிக்கு சாகணும்னு நான் சொல்றேன், இப்ப கிளம்பு. ஏய், இப்பவே சத்தமா நிக்கிற?
அங்க பாரு, யாரோ சாக போறாங்க.
ஐயோ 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 ஐயோ.
என்னை ஏன் காப்பாத்துறீங்க? உங்க மேல வீண் பழி சுமத்தின என்ன சாக விட்டு இருந்துக்கலாமே.
இந்த பார், நீ சாக போறதால நம்ம ரெண்டு பேர் பேர்ல இருக்கிற பழி போயிட போதா என்ன? ஒண்ணு தெரிஞ்சுக்க, நீ என் மேல அநியாயமா பழி சுமத்துனுங்கிறது எனக்கும் தெரியும், ஏன் உங்க அப்பாவுக்கே தெரியும். இப்போ சொல்லு, உண்மையிலே என்ன நடந்துச்சு? இனி மறைக்கிறதுல அர்த்தம் இல்ல, சொல்லி தொலை.
சொல்றேன். மலைச்சாமி மாமா தம்பி சுந்தரம் நானும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பினோம்.
இந்து, என்ன இந்த நேரத்துல?
நடக்கூடாது நடந்து போச்சு. உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், சீக்கிரம் வா.
சொல்லு, என்ன விஷயம்?
சுந்தர், நான் கர்ப்பமா இருக்கேன். இந்த விஷயம் எங்க அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனா அதுக்கு காரணம் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. இந்த விஷயம் ஊர் உலகுக்கு தெரியறதுக்கு முன்னாடி நீ என் கழுத்துல தாலி கட்டணும்.
அண்ணா.
இந்த ஊர்ல ஒரு ஈ எறும்பு நுழைஞ்சா கூட இந்த மலைச்சாமிக்கு தெரியாம இருக்காது. ஆனா என் கூட பிறந்த தம்பி ஒரு பொண்ணை காதலிச்சு அவ கர்ப்பமே ஆயிட்டான். அது வரைக்கும் இந்த மலைச்சாமிக்கு தெரியாமலே இருந்திருக்கு.
மாமா,
நீ மாமான்னு முறை வச்சு கூப்பிடும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆனா உன் அம்மா, அதான் என் கூட பிறக்காத அக்கா, நான் முறை தவறி பிறந்துட்டேன்னு சொல்லி என்னை ஒதுக்கும் போது என் மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
மாமா.
ஆமாமா, நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாலும் உங்க அம்மா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டா. அதனால கல்யாணத்தை மறந்துரு, அப்படியே கர்ப்பத்தையும் கலைச்சிரு.
இல்ல மாமா, நீங்க தான் எங்க ரெண்டு பேரும் எப்படியா சேர்த்து வைக்கணும்.
ஆமாண்ணா.
அதுக்கு ஒரே ஒரு வழிதாம்மா இருக்கு.
என்னன்னு சொல்லுங்க மாமா.
ஒண்ணும் இல்ல, உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு நாளைக்கு அப்பா யாருங்கிற பிரச்சனை வரப்போ உன் வீட்டுக்கு புதுசா வந்திருக்கானே அவன் மேல பழி போட்டு.
என்ன மாமா சொல்றீங்க?
பயப்படாதம்மா, தப்பே செய்யாத ஒருத்தன் தன் மேல பழி வரும்போது ஒண்ணு தூக்குல தொங்குவான், இல்ல ஊரை விட்டு ஓடி போவான். இவனை பார்த்தா தூக்குல தொங்குற மாதிரி தெரியல, ஊரை விட்டு தான் ஓடி போவான்னு நினைக்கிறேன். அப்படியே அவன் ஓடிட்டான்னா அதுக்கப்புறம் உன் கழுத்துல தாலி கட்ட எவனும் வரமாட்டான்.
மாமா,
அப்ப எங்க அக்காவோட குடும்பமானத்தை காப்பாத்த இந்த தம்பி இந்த தம்பியை கூட்டு வந்து உன் கழுத்துல தாலி கட்ட வைப்பான்.
மாமா, இதெல்லாம்
மாமா மேல நம்பிக்கை இருக்குல்ல? சொன்னபடி செய்.
அன்னைக்கு என் மாமா சொன்னது சரின்னு பட்டுது. அதனாலதான் அத்தனை பேர் முன்னால பஞ்சாயத்துல நீங்க தான் எனக்கு எடுத்ததுன்னு போய் சொன்னேன். ஆனா நாங்க நினைச்சபடி நீங்க ஊரை விட்டு ஓடல. அதுக்கு பதிலா கல்யாண பத்திரிக்கையை அச்சடிச்சிட்டீங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அதனால மலைச்சாமி மாமாவை பார்த்து விஷயத்த சொல்ல போனப்போ மாமா, நான் ஒவ்வொரு தடவை வந்து சொல்லும் போதும் இந்த கல்யாணம் நடக்காது நடக்காதுன்னு சொன்னீங்க. ஆனா இப்போ பத்திரிக்கை அடிச்சு பந்தக்கால் நடுற அளவுக்கு வந்துடுச்சு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா. எப்படியாவது நீங்க தான் அந்த கல்யாணத்தை நிறுத்தி எங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வைக்கணும்.
இப்போ சொல்றேன், இந்த கல்யாணம் நடக்காது. ஏன்னா நீ கை காட்டினியே, அது வேற யாரும் இல்ல, உன் கூட பிறக்காத அண்ணன்.
என்ன மாமா சொல்றீங்க?
நிஜமா தான் சொல்றேன், அவன் அண்ணன் தான். இந்த விஷயம் தெரிஞ்சுதான் பஞ்சாயத்துல அவன் தான் அவனுக்கு கெடுத்தான்னு பழி போட சொன்னேன்.
உங்களை நம்பி தானே மாமா நான் இதெல்லாம் செஞ்சேன். எனக்கு ஏன் மாமா இப்படி செஞ்சீங்க?
உனக்கு என் தம்பியை கல்யாணம் பண்ணிக்க என்ன விட்டா வேற வழி இல்லைன்னு என்கிட்ட ஓடி வந்த. உன் குடும்பத்தை பழி வாங்க எனக்கு உன்னை விட்டா வேற வழி இல்லைன்னு நான் உன்னை பயன்படுத்திக்கிட்டேன். அவ்வளவுதான்மா. இதுல நான் எதிர்பார்க்காதது என்னன்னா, அவன் இந்த ஊரை விட்டு ஓடல. ஓடி இருந்தானா எவனோ ஒருத்தன் வந்தா உன்னை கெடுத்துட்டான்னு எல்லாரும் பேசியிருப்பாங்க. அவனே இருந்து இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றதுனால நாளைக்கு இந்த விவகாரம் வெளியே வரும்போது சொந்த அண்ணனே தன் தங்கச்சியை கெடுத்துட்டாங்கிற விஷயமும் வெளியே வரும். அப்புறம் உன் அப்பனுடைய வண்டவாளம் தண்டவாளம் ஏறும். இந்த அவமானம் தாங்காம உன் அப்பனும் ஆத்தாளும் நாண்டுகிட்டு சாவாங்க. கெட்டு போன குடும்பங்கிற பேரு இந்த ஜென்மத்துக்கும் வரும். உன் குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு இதை விட ஒரு நல்ல சந்தர்ப்பம்.
அண்ணே, எங்களை நம்ப வச்சு இப்படி அநியாயமா கழுத்தறுத்துட்டீங்களே.
என்னையே ஏத்து பேசுற அளவுக்கு வந்துட்டியா? இன்னும் என்ன நிக்கிற? போய் ஆக வேண்டியது பாரு.
நம்ம குடும்ப மானம் கௌரவம் எல்லாம் என்னால போன பிறகு நான் உயிரோட வாழறதுல அர்த்தம் இல்லை. அதனாலதான் இந்த முடிவுக்கு வந்தேன்னு.
நீ சாகிறதுல தான் அர்த்தமே இல்லை. ஏன்னா நான் உன் அண்ணனே இல்லை, இவன் தான் உன் அண்ணன். ஏய், உன் பாசம் மலர்றா. ஒன்னும் நீ கவலைப்பட்டுக்காத. அந்த சுந்தருக்கு உன்னை கட்டி வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
ஏய், நீ போற வேகத்தை பார்த்தா ஏதோ தற்கொலை பண்ற மாதிரி இருந்துச்சு. சாகலையா நீ? ஏன் அவங்க சாகரேன்றாங்களா?
ஏய்,
இருமாப்ல. ஆமா, அங்க ஆண்டி பாண்டி பாண்டி பாண்டின்னு தேடி இருக்காங்க. இங்க நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ
முக்கியமான வேலை. இப்ப நேரா நீ மலைச்சாமி தோட்டத்துக்கு போற. அங்க என்னென்ன நடக்குதுன்னு தகவல் சொல்ற.
சரி
கிளம்பு.
சரிப்பா.
டேய், அங்க எதனா ஆபத்துனா அவன் உதவுவான், அவனையும் கூட்டு போ.
இவனால எனக்கு ஆபத்து வராம இருந்தா பத்தாது.
இந்து, என்னமாச்சு?
இந்து உள்ள போ. இந்துவோட கர்ப்பத்துக்கு காரணமே உன் சின்ன மச்சான் தான்.
எனது சின்ன மச்சானா?
ஆனா அவ பஞ்சாயத்துல என்ன கை காட்டுனது காரணமே உன் பெரிய மச்சான் மலைச்சாமி தான்.
அவனுக்கு ரெண்டு பேரையும் வெட்டி புதைச்சிடுறேன்.
இல்லைங்க, அவனா வெட்ட கிளம்பிடுங்க. இது வெட்டுற விஷயம் இல்ல, விட்டு பிடிக்க வேண்டிய விஷயம்.
பட்டணத்துக்காரங்க பத்திரிகை அடிச்சு பந்தக்கால் போடுற அளவுக்கு வந்திருக்கானுங்கன்னா ஏதோ பெருசா திட்டம் போடுறானுங்கன்னு அர்த்தம்.
இருக்கலாம் முதலாளி. புடவை கொடுத்த அன்னைக்கு நந்தினி மனசு சரியில்லைன்னு சொன்னதுக்கும் இதுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏன்டா முதல்லயே சொல்லல? அறிவு கட்டவன, இவ்வளவு பண்ணவன் அங்கேயும் ஏதாவது அவளை இனிமே வெளியே விடக்கூடாது.
இல்லையா?
நந்தினி தூக்கிட்டு பூதலிங்க பங்களாக்கு வந்துருக்கு. யாரா அவன்?
முதலாளி, நாங்க காவலுக்கு சுத்தி வந்துட்டு இருந்தப்போ இவங்க ரெண்டு பேரும் தோட்டத்தை வேவு பார்த்துட்டு இருந்தாங்க. புடிச்சு கேட்டப்போ திரு திருன்னு முழிச்சாங்க. அதான் இங்க புடிச்சு கொண்டாந்துட்டோம்.
ஏ ஐயா, மலைச்சாமி யார் யாருன்னு கேட்டீல்ல, ராஜா சிவந்தாடா.
மலைச்சாமி, என் தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்துறாத.
யாரா நீ?
நானா? நான் தான் அஜய் பாண்டிய, இந்துவோட அண்ணன். நீ நினைக்கிற மாதிரி பாண்டிய இந்துவோட அண்ணன் இல்ல. இங்க என்ன நடக்குன்னு சொல்லி பாத்துட்ட சொல்லி பாண்டியன் தான் எங்களை அனுப்பிச்சாரு.
மாத்திட்டான், மாத்தி வச்சிருந்த கதையை மாத்திட்டான். நீ அவன் மாத்தி மாத்தி நம்மள மாத்துவான். ஓகேடா.
ஓஹோ, அவன் அந்த தைரியத்துல தான் கல்யாண பத்திரிகை வரைக்கும் போறானா? ஏய், இவனோட மரத்துல கட்டி போடுங்கடா.
மலைச்சாமி, மலைச்சாமி, என் தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்துறாத, கெடுத்துறாத.
எவன்டா அவன் அறிவு கெட்டவனா இருக்கான்? இங்க இருந்து கத்திக்கிட்டே இருந்தா அவன் போய் கெடுத்துருவான்டா.
இப்ப நான் என்ன பண்ணணும்?
இவங்களை கெடுத்துரு. அட்ரா. இந்த நிமிஷம் கொஞ்சம் பிடிச்சு வாடா வாடா. ஆஹா, என்னது சுத்தமாயிட்டா? ஓ, சொன்னாதான் சீரகசா. இவன் மட்டும் நம்ம கூட கடைசி வரைக்கும் இருந்தா நம்மள யாரும் அசைக்கவே முடியாது. டேய், அது நின்றா. டேய் டேய்
டேய் டேய் டேய், இந்துவோட அண்ணன் நான் தாங்கிறத மலைச்சாமி சொன்னது நீ தானே?
நான் ஒண்ணும் சொல்லலைங்க, எனக்கு எதுவும் தெரியாதுங்க.
எதுவும் தெரியாதுன்னா எதுக்குடா டைரி?
ஐயோ, என்ன அடிக்காதீங்க, என்ன அடிக்காதீங்க, நான் உண்மையை சொல்லிடுறேங்க. இங்க நடக்கிறதுலாம் சொன்னா எனக்கு பணம் தரேன்னு சொன்னாருங்க.
என்ன நாயே, திங்கிறது இங்க, வாலாட்டுறது அங்கேயா? சுந்தரம் அரைச்சி வச்சிருக்க இடம் உனக்கு தெரியல?
எனக்கு எதுவும் தெரியாது. ஐயோ,
சொல்றான்.
சொல்லிடுங்க, சொல்லிடுறேன்.
எங்க
பூதலிங்கம் பங்களா.
பூதலிங்க பங்களாவா?
அதாங்க தியேட்டரு.
தியேட்டரா?
பகல்ல பூதலிங்கம் பங்களா, ராத்திரில சினிமா தியேட்டருங்க.
ஆஹா, ஜனங்களுக்கு நைட் ஷோ, இவனுங்களுக்கு நூன் ஷோவா? நட
என்ன ஐயரா ரெடியா? ரெடிங்க ஐயா.
கூட பிறந்த தம்பியவே இப்படி கட்டி போட்டு சித்திரவதை பண்றியே, நீ எல்லாம் ஒரு அண்ணனா? நீ செய்யறது உனக்கே நல்லா இருக்கா?
என் எச்சிப்பால குடிச்சு வளர்ந்த நாய்டா நீ. என்னையே எதிர்த்து பேசுற அளவுக்கு வந்துட்டியா?
உன் தம்பியா பிறந்ததுக்காக நான் வைக்கப்படுறேன். இனிமே உனக்கும் எனக்கும் எந்த உறவும் வேணாம். என்னை அவுத்து விட்டுரு, நான் போயிடுறேன்.
உன்னை அவுத்து விடுறதுக்கு நான் ஒன்னும் பைத்தியக்காரன் இல்லை. உன் காதல என் ஜென்ம விரோதத்தை தீர்த்துக்கிட்டானே தவிர இந்த ஜென்மத்துல உங்களை சேர்த்து வைக்கிறதுக்காக இல்லை.
பாண்டியா,
அப்பா, அப்பா, உங்களுக்கு ஒண்ணு ஆகலையே.
பாண்டியா,
நீயும் என் புள்ளதான்ப்பா. இந்த வீட்டு கதவு எப்போ உனக்கா திறந்திருக்கும்.
நல்லா.